ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி சிக்கன் 65 முட்டை கலந்து என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இங்கே நான் ஒரு 20-25 கிராம் சைஸில் சிக்கன் பீஸு வெட்டியிருக்கேன். அதாவது நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி வெட்டணும். இதே அதிகம் 50 கிலோ 100 கிலோ போட போகிறோன்னா 40 கிராம் 35 கிராம் சைஸ் வெட்டலாம். முன்னாடி நல்லா 3 முறை 4 முறை தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி தண்ணியே இல்லாமல் அந்த வடிக்குடியில் 65 கறியை நீங்கள் வடிகட்டணும். ஏன்னா நீங்கள் மசாலா சேர்க்கும் போது அப்போ தான் அந்த கறியில் டைரெக்டாக நமக்கு ஒட்டி ஊறி நல்ல ஒரு சுவையான டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வடிக்கூடையில் அந்த கறியை அள்ளி போட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்குங்க. இப்போது இந்த 65 கறியில் நாம் என்னென்ன சேர்க்கலாம், எப்படி சேர்க்கலாம், எவ்வளோ நேரம் ஊற வைக்கலான்றதை நான் தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நம்ம கறியை சேர்த்துக்கிறோம். முன்னாடி இது கூட உப்பு, லெமனு, தயிர், மசாலா, காரத்தூள் இதெல்லாம் சேர்த்து மாவே சேர்க்காம பிசைஞ்சு ஊற வச்சிடுங்க. ஏன்னா இந்த புளிப்பு, உப்பு, காரம் நேராக நம்ம கறி கூட ஊறி நல்லா சாப்பிட ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் அது நல்லா ஒரு அரை மணி நேரம் கூட ஊற விடலாம், இல்லை ஒரு கால் மணி நேரம் போதும். குறைஞ்ச டைம் கால் மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். கண்டிப்பாக 65 நீங்கள் போடணுன்னா அந்த 65 மசாலா சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நிறைய நபர் இந்த தவறு செய்வீங்க. என்னென்னா அந்த 65 மசாலா இருக்கு இல்லையா, அதிலே உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் உப்பு காரம் சேர்க்கணும். நிறைய நபர் என்ன பண்ணுவாங்கன்னா முன்னாடி உப்பு காரம் நிறைய சேர்த்துட்டு கடைசியாக 65 தூள் சேர்த்து பிசையும் போது நமக்கு கொஞ்சம் தூக்கலாக வந்துடும். இந்த மாதிரி ஃபிசிக்கலாக செய்கிற வேலைனால் மட்டும்தான் நல்ல ஒரு சமையலை நம்ம உருவாக்க முடியும். அதுதான் என் வீடியோ கண்டென்ட்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன் வீடியோ புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், என் சப்ஸ்கிரைப் நண்பர்கள், நீங்கள் எல்லாம் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய 65 வீடியோ போட்டுட்டேன். கிறிஸ்பியாக எப்படி எடுக்கலாம், பதமாக எப்படி எடுக்கலாம், கருவேப்பிலை 65, 50 கிலோவில் 65 எல்லாமே வீடியோ போட்டுட்டேன். நான் திரும்ப திரும்பவும் உங்களுக்கு அந்த ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் சொல்ல வரேன். இப்போது இது கூட நம்ம இங்கே இந்த பட்டை கிராம் ஏலக்காய் அந்த அரைச்ச பவுடர் இருக்கு இல்லையா, என் சேனலில் வீடியோ இருக்குது, அந்த அளவில் அரைச்சி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிங்க. அந்த எண்ணெயில் பொரியும் போது அப்படி நமக்கு நல்ல ஒரு வாசனை சூப்பராக கிடைக்கும். இது கூட இஞ்சி பூண்டு, எப்போவுமே சிக்கன் 65க்கு இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிங்க. இங்கே பூண்டு அது கூட கொஞ்சம் கொஞ்சம் அளவு குறைச்சி சேர்த்துக்கிட்டேன். இதோட அளவு எல்லாமே டிஸ்பிளேலே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி நீங்கள் இந்த செய்யுங்க. இப்போது இது கூட உப்பு, லெமனு, தயிர், மசாலா, இஞ்சி பூண்டு சாந்து எதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அப்படியே கறி கூட நேராக நமக்கு அப்படி ஊறி கிடைக்கும் போது கறியில் சாப்பிட்ற சுவை தனி சுவையாக கிடைக்கும். அப்புறம் பிசைஞ்சு ஊற வச்சு ஒரு 20 நிமிஷம், கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம், 1 மணி நேரம் கூட ஊறலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் எப்போவுமே ஃபங்க்ஷனில் செய்யும் போது போன உடனே 65 ஃபை சமையல் இருந்தால் அதை முன்னாடியே அலசி இந்த மாதிரி ஊற வச்சுட்டு தான் அது அடுத்த வேலையை பார்ப்போம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா பிசைகிறேன். நமக்கு அந்த மசாலா பிரியாமல் இருக்கும் அந்த தன்மையை தான் கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக கொடுக்கும். நிறைய பேர் கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த போண்டா மாதிரி சவ சவன்னு அப்படியே உப்பின்னு இருக்கும், சாப்பிடவே நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்து கூட சேர்த்துக்குங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அது ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஊறின பிறகு அதுக்கப்புறம் கடைசியாக, அதாவது எண்ணெய் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்லோவாக காய விட்டுட்டு கடைசியாக போடும்போது அரிசி மாவு சேர்த்து கலந்து போட்டால் அப்படியே நல்ல ஒரு மொறுமொறுப்பு, அந்த கிறிஸ்பியான தன்மை சூப்பராக கிடைக்கும். இப்போது இந்த வீடியோவில் நான் சொல்ல வருவது முட்டை. இப்போது இந்த முட்டையை நீங்கள் முன்னாடி பிசைஞ்சி ஊற வச்சு எப்போ 65 போட போகிறீங்களோ அந்த டைமில் உடச்சி ஊற்றி பிசைஞ்சு போடுங்க. நீங்கள் முன்னாடி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் 65 போட லேட் ஆகுதுன்னா உங்களுக்கு கவிச்ச ஸ்மெல் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் கேட்குறீங்க, இதனால் மட்டும்தான் முன்னாடியே பிசையக்கூடாது. இல்லை நீங்கள் ஒரு அதிக சிக்கன் 65 போட போகிறீங்கன்னா அதை பகுதியை பகுதியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை சேர்த்து போடுங்க. ஹோட்டல் கடை 65 புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முட்டை சேர்க்கணும் ருசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து பிசைஞ்சு வச்சிருவீங்க. கடைசியாக ஒரு 5-6 மணி நேரம் ஆனவுடனே உங்களுக்கு கவிச்ச ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கூட முட்டை சேர்த்து போடுங்க. ஆனால் முட்டை சேர்க்கறதுனால கிடைக்கிற ஒரே விஷயம், சிக்கன் 65 உதிரி உதிரியாக கிடைக்கும், தனித்தனியாக கிடைக்கும். ஆனால் அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பியான தன்மையை கொடுக்காது. முட்டை வந்து சாஃப்ட்டு தன்மை. அப்போது நீங்கள் 65 போட்டு எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ ஒரு பாத்திரத்துலையோ வைக்கிறீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அப்படியே ஜவ ஜவ ஜவன்னு தான் இருக்குமே தவிர ஒரு மொறுமொறுப்பாக சாப்பிட்ற பக்குவம் கிடைக்காது. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் முட்டை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த 65 நல்லா வேக வைக்கும் போது அந்த கருப்பாக கருவுன மாதிரி சொல்லுவாங்கள்ல, தீச்சல் பிடிச்ச மாதிரி, அந்த மாதிரி கலர் மாறும். கண்டிப்பாக முட்டையினால் வர இந்த ரெண்டு பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை. சரி, வீடியோவை பார்க்கலாம். இன்னும் நிறைய சொல்கிற, தொடர்ந்து பாருங்கள். முன்னாடி நம்ம எத்தனை கிலோ 65 இருந்தாலும் பிசைஞ்சு கலந்து ஊற வச்சு சும்மா ஒரு 5-6 பீஸு எண்ணெயில் போட்டு அதை பொரித்து மசாலா பிரியுதா, இல்லை நமக்கு வெறும் கறி பார்த்தா கறியாக இருக்கா, மாவு கரெக்டாக இருக்கா, உப்பு காரம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் கூட இருக்கிற 2 நபருக்கு சும்மா 2 2 பீஸ் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படின்னா பண்ணுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, இல்லை காரம் அதிகமாக இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி திரும்பவும் சரி செஞ்சு அதுக்கப்புறம் 65 போடுங்க. பக்காவாக சூப்பராக நமக்கு கிடைக்கும்.
அப்புறம் 65 போகிறதுல இன்னொரு பெரிய விஷயம் அந்த அனல் பக்குவம். அதாவது நம்ம கறி போடும்போது அனல் கம்மியாக இருக்கணும், வேகும் போது அனல் அதிகமாக இருக்கணும், திரும்ப நம்ம அள்ளி எடுக்கும்போது அனல் கம்மியாக இருக்கணும். இதெல்லாம் என் சேனல் வீடியோவில் தெளிவாக சூப்பராக விளக்கமாக அப்படியே உங்களுக்கு அந்த அனல் பக்கத்தெல்லாம் காமிச்சு காமிச்சு போட்டிருக்கேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்கும் வீவர்ஸ் உங்களுக்கு இன்னும் புரிஞ்சிக்கணும் தெரிஞ்சிக்கணும்னா என் வீடியோ சேனலுக்கு போங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் வீடியோ போடுகின்றேன். இப்போ அந்த 65 ஒரு முக்கால் பாகம் வெந்த உடனே இது கூட அப்படியே கருவேப்பிலையை சேர்த்து பொரித்து அள்ளி எடுத்து வச்சா அந்த வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், நீங்கள் முட்டை சேர்த்தா உங்களுக்கு கிறிஸ்பி தன்மை வராது. அவங்களுக்கு அந்த கொஞ்சம் வேக வைக்க வேக வைக்க அந்த கருப்பு தன்மை தீச்சல் மாதிரி லேசாக வரும். ஆனால் சாப்பிட ருசியாக இருக்கும். வீட்டில் போடும்போது அரை கிலோ 1 கிலோ போடுறாங்களே, அவங்களாம் கண்டிப்பாக முட்டை சேர்த்து போடுங்க. ஏன்னா உங்களுக்கு தனித்தனியாக உதிரியாக கிடைக்கும். அது இல்லாமல் சாப்பிட உடனே சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் தன்மை கிடைக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வானல், இரும்பு வானல் நல்ல ஸ்ட்ரென்த்து வானலாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கறி போட்டவுடனே போய் ஒட்டாமல் மசாலா பிரியாமல் கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா இன்னும் தெரிஞ்சுக்கணும் என் சேனல் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.